ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பலன்களை பார்ப்பது அப்படிங்கிறது மாதாந்திர பலன்களாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய 4 வாரங்களில் ஒவ்வொரு வாரங்கள்லையுமே ஏதாவது ஒரு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அப்படி தற்போது நம்ம மார்ச் மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் அடியெடுத்து வச்சுருக்கோம். இந்த நாளில் இருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, அதாவது மார்ச் மாதம் 9ஆம் தேதியில இருந்து 16ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இரண்டாம் வாரம்னு சொல்லக்கூடிய இந்த வாரத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் நீங்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டினுடைய மூன்றாவது மாதமாக காணப்படக்கூடிய மார்ச் மாதத்தினுடைய இரண்டாவது வாரம் தற்போது ஆரம்பமாக இருக்குங்க. ஸோ இந்த வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருக்கக்கூடிய நவ கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் எப்படி இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த கிரகங்கள் தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய அதிசயங்களுக்கும் மற்றும் கஷ்டங்களுக்கும் காரணமாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கையில் சூரியன் கும்ப ராசியில் இருக்கிறாரு. செவ்வாய் பகவான் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறாரு. 24ஆம் தேதி செவ்வாய் வக்ர நிவர்த்தியும் அடைய போகிறாரு. புதன் மீன ராசியில் இருக்கிறாருங்க. ரிஷபத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவான் மீன ராசியிலும் காணப்படுறாங்க. 1ஆம் தேதி வக்ர நிவர்த்தியை அடைய போகிறாங்க. சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறாரு. மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் எல்லாம் சஞ்சரிக்கின்றன. ஸோ இந்த வாரத்தில் கிரகங்களில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. அதே போல தான் உங்களுக்கு சந்திரனும் இந்த டைம் ஃபுல்லாகவே ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளில் தான் பயணம் செய்ய போகிறாங்க. ஸோ துலாம், விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளுக்கெல்லாம் சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ நீங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இதில் எல்லாத்தினுடைய காரணமாக மேசராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட அதிர்ஷ்டமானது காத்துட்ருக்கு, என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, சுப விரய செலவுகள்லாம் யாருக்காவது இருக்கா அப்படின்றத பற்றி எல்லாம் தான் தெளிவாக இந்த டைமில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த வார கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கையில் சூரியன் கும்பராசியில், செவ்வாய் மிதுன ராசி, புதன் மீனம் ராசி, குரு பகவான் ரிஷப ராசி, சுக்கிரன் மீன ராசி, சனி கும்பராசி, ராகு மீன ராசி, கேது பகவான் கன்னிராசி. இதன் அடிப்படையில் மேசராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மேசம் ராசி நேயராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்கெல்லாம் மேசராசியானது காணப்படுது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வீரத்தை அணிகலன்களாக பெற்றிருக்கக்கூடியவர்களும் செவ்வாயை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னா மேசராசி நேர்கள் தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நவ கிரகங்களுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர், அதாவது கிரகங்களுடைய தலைவன்னு சொல்லக்கூடியவர்னா அது சூரிய பகவான் தாங்க. அதாவது இவர் உங்களுக்கு இந்த வாரம் உங்கள் ராசிக்கு 11வது இடத்துல இருக்கிறாரு. தூர தேச பயணங்களின் மூலமாக உங்களுக்கு இப்போ நன்மைகளானது உருவாக போகுதுங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கத்தான் செய்யும். இந்த செலவுகளுடைய அளவுகளில் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு பண பற்றாக்குறையும் வந்து ஏற்படும். அதே நேரத்தில் எப்படியாவது உங்கள் கைக்கு பண வரவு அப்படின்றது இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் அதெல்லாம் சமாளிச்சிடுவீங்க. ஒரு இடத்துல உங்களுக்கு செலவாகுது அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு மூலியமாக உங்கள் கைக்கு பணம் வந்துடும். இந்த காலகட்டங்களில் சந்திரனுடைய நகர்வு தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்குது. ஸோ இதன் மூலமாக தான் உங்களுக்கு நிறைய நன்மைகளும் வந்து ஏற்பட போகுது. இது மட்டும் இல்லாமல் வியாபாரம் செய்யக்கூடியவங்க உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு விருத்தியெல்லாம் பார்க்க முடியும். செவ்வாய் 3வது இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. அதனால் அரசாங்க வேலைகளில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே நீங்கள் இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய காரிய தடைகள் அப்படிங்கிறது ஏற்படும். காரிய தடைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலுமே கூட அதை நினச்சிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா புதன் உங்களுக்கு 12வது வீட்டில் இருக்க போகிறாரு. ஸோ 12ல் புதன் இருக்கும் பொழுது சுப காரியங்கள் அதிகமாகவே நடக்கும். வெளியூர் பயணங்கள் நீங்கள் போகிறதுனால பண விரயங்கள் கூட ஏற்படுங்க. தெய்வ வழிபாட்டின் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் அடைவீங்க. மேலும் குரு பகவானும் 2வது வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஸோ குரு 2ல் இருக்கும் பொழுது மங்கள காரியங்களுக்கான செலவுகளை எல்லாம் நீங்கள் செய்வீங்க. கண்டிப்பாக அது சுப செலவுகளாக தான் இருக்க போகுது. அதனால் அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆன்லைன் வர்த்தகங்களில் நஷ்டங்களானது ஏற்படலாம். அதனால் ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாம் கொஞ்சம் நிதானத்தோடு வந்து இருங்க. கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய உறவானது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் சுக்கிரனும் உங்களுக்கு 12வது இடத்துல தான் இருக்க போகிறாரு. அதனால் இந்த வாரம் உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டு ஒரு விதமான குழப்பங்களும் கூட அடைய முடியும். மனைவியினுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக அரும்பாடுபடக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த காலகட்டம் தான் இருக்குது. ஸோ மார்ச் மாதத்தினுடைய 2வது வாரத்தில் ஒரு சில பிரச்சனைகளையும் மேசராசின்பர்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. சனி பகவான் 11வது வீட்டில் இருக்க போகிறாருங்க. 11ல் சனி பகவான் இருக்கிறாரு. அதாவது தொழில் ஸ்தானம் உங்களுக்கு எதிர்பாராத லாபத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் செய்யக்கூடிய மேசம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது பெரும் அளவில் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். மாதாந்திர பலன்களை பார்க்குறத காட்டிலும் இந்த வாராந்திர பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது தாங்க. ஏன்னா வாரம் வாரம் மாறக்கூடிய கிரகங்களுடைய அடிப்படையில் நம்ம பலன்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது வாரத்தில் உங்களுக்கு ராகு பகவானும் 12வது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. அதனால் வீண் கெட்ட பெயர் வராமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்காக எந்த ஒரு முயற்சிகளையும் வந்து எடுக்காமல் இருக்க வேணாம்.
ஆனால் அதுலேயே போய் தவறுதலாக முடிஞ்சிடாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எடுக்கக்கூடாத ஒரு பெயர்னால் அது கெட்ட பெயர் தாங்க. அது ஒரு முறை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை சரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா போயிடும். ஸோ இந்த நாட்களில் துக்ககரமான நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகளானது இருக்குது. ஸோ கட்டாயம் அதில் வந்து நீங்கள் கலந்துக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் இந்த ரெண்டாவது வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கோங்க. கேது பகவான் 6வது இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ தொழிலில் மந்த நிலை அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் பெரிய அளவில் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா தொழிலில் மந்த நிலை அப்படிங்கிறது கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக ஏற்படக்கூடியது. ஸோ ஒரு மாதம் நல்லா இருக்கும், ஒரு மாதம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஏன்னா கேது பகவான் 6ல் இருக்கிறார் இல்லையா, கண்டிப்பாக அந்த மந்தத்தை வந்து கொடுப்பாரு. மேலும் இந்த காலகட்டங்களில் நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவி செய்வாங்க. ஸோ தொழில் செய்கிறோம், அதில் வந்து நமக்கு டவுனாக இருக்கும், நமக்கு கைக்கு பணம் இல்லை அப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்க நண்பர்கள் உறவினர்கள் தானே உதவியாக சேர்க்கணும். ஸோ இந்த டைமில் நெருங்கிய நண்பர்கள்லாம் உங்களுக்கு நல்லா உதவி செய்வாங்க. அவர்களுடைய உதவிகள் மூலமாக பெரும்பாலும் நிறைய விஷயங்களை உங்களால் வந்து சமாளிக்க முடியுங்க. அதனால் இதை பற்றி வந்து பெரிய அளவில் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா கிரகங்கள் மாறும் பொழுது அடுத்த வாரத்திலே கூட உங்களுக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கலாம். ஸோ இந்த காலகட்டங்களில் அடுத்தபடியாக உங்களுக்கு புதுசாக நண்பர்கள் யாரும் கிடைக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா புதிய நண்பர்கள்கிட்ட நம்ம ஏதாவது வந்து பழகுறோம் அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குடும்ப ரகசியங்களை பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ அதெல்லாம் வந்து கவனத்தை வந்து செலுத்துங்க. வேலைக்கு போகக்கூடிய மேசராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குங்க. ஸோ இந்த பணி சுமையை அதிகரிக்கிறதன் காரணமாக உங்களுடைய உடல் அசதியும் மன சோர்வும் பார்த்திங்கன்னா அடைய ஆரம்பிச்சிடும். ஆனாலுமே சக பணியாளர்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு வந்து கொடுங்க. அதுதான் உங்களுடைய மனதுக்கு வந்து ரொம்பவே ஆறுதலாகவும் இருக்கும். இவர்கள் மூலமாக மட்டுமே உங்களுக்கு மன நிம்மதியானது கிடைக்க போகுது. அதே நேரம் வியாபாரத்தில் விற்பனையும் நல்ல லாபமும் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். கடைகளை விரிவுபடுத்தணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது அப்படின்னா இந்த வாரத்தில் நீங்கள் அதற்குரிய முயற்சிகளை வந்து நீங்கள் செய்துக்கலாம். அதே போல தாங்க குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கும் இந்த நாட்களில் பெண்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதுவுமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ நீங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளில் வந்து இருக்கலாம். அதே வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த வாரம் அப்படிங்கிறது ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த ஒரு வாரம். கண்டிப்பாக இந்த நாட்களில் நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக இருக்கணும். அப்போ தான் வந்து சிறப்பாக வந்து இருக்க முடியும். இந்த பதிவில் மார்ச் மாதத்தினுடைய இரண்டாம் வாரம்னு சொல்லக்கூடிய 9ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில் மேசராசி நேயர்களாகிய நீங்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறீங்க, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது பதிவேற்றம் செய்யப்படுதுங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.